ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஒருத்தர் அவரோட ஒய்ஃபு அவங்க அம்மா அவங்க கூட காரில் போயிட்டு இருந்திருக்கிறாரு. பின்னாடி ஒரு போலீஸ் ஜீப் வந்து அவங்கள துரத்திட்டே வந்திருக்குது. இவரும் ரொம்ப ஸ்பீடாகவும் போகல, ஸ்லோவாகவும் போகல, எப்பவும் போல் போயிட்டுருக்காரு. ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த போலீஸ் ஜீப் வந்து அந்த காரை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்திருக்குது. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஜீப் இந்த காரை ஓவர்டேக் பண்ணி நின்றுருக்குது. அதுலேருந்து 2 போலீஸ்காரங்க இறங்கி வந்திருக்கிறாங்க. உடனே இவர் கேட்டாராமா, என்ன ஆச்சு, என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு உடனே அந்த போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் உங்களை ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிட்டு வரோமுங்க. நீங்கள் வந்து ரொம்ப வேகமாகவும் போகாமல் ரொம்ப மெதுவாகவும் போகாமல் டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வண்டியை ஓட்டுறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வண்டி ஓட்டுறவங்களோட தினம் அப்படிங்கிறதுனால இந்த 10,000 ரூபாய் உங்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட போக்குவரத்து துறை சார்பாக உங்களுக்கு, காவல்துறை சார்பாக உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை கேட்டு அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே அவர் என்னங்கிறாரு, அப்பாடா இதை வச்சு எப்படியாவது லைசன்ஸ் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே போலீஸ்காரங்க கேட்குறாங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பக்கத்துலேருந்து அவங்க ஒய்ஃப் சொல்லுது, அவர் குடிச்சிட்டு வளர்றாருங்க, நீங்கள் அதை பற்றி தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு. போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுன்னா, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாரா, லைசன்ஸ் இல்லைன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாருன்னு அந்த அம்மா சொல்லுது. போலீஸ்க்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இதை காது கேட்காது அவங்க அம்மா பின்னாடி உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா காது கேட்காது. அவங்க அம்மா சத்தமாக என்னங்குது, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் திருட்டு வண்டியை எடுத்துகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு, இப்போ பார்த்தீங்களா போலீஸில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. ஸோ என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒரு கதையெல்லாம் பார்க்கலாம்.